எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு வராகி அம்மாவோட அபிஷேகத்தை உங்களுக்கு காமிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்க்குறது சின்ன வராகி அம்மா. ஒரு ஆறு இன்ச்சில் ஒரு வராகி அம்மா என்கிட்ட இருக்காங்க. அதே போல் ஒன்றரை அடி வராகி அம்மாவும் நம்ம வீட்டில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்மளோட உபாசன தெய்வங்களாக நம்ம வழிபடுறோம். இந்த அம்மாவுக்கு தினம் தினம் அபிஷேகம் உண்டு. தினப்படியாக வீட்டில் நீங்கள் சிலை வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, தினம் பால் தயிர் அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அம்பாள் வந்து பரிமள பிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. வாசனையான பொருட்களால் அபிஷேகம் செய்யும் பொழுது அம்பாள் சந்தோஷப்படுவாள். வராகி முக்கியமாக ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால் கிராம்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், ஒரு சிட்டிகை மஞ்சள், இந்த நாளையும் தண்ணியில் போட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ போடணுங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த வா தண்ணி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். தீர்த்தத்துக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து அம்பாளுக்கு வந்து தினப்படியான அபிஷேகத்துக்கு இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். பெண் சாமிங்கிறதுனால நம்ம மஞ்சள் போடுறோம். இதே ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் வந்து ரொம்ப விசேஷம். இல்லை விபூதியில் பண்ணலாம் நம்ம. இந்த அபிஷேகம் நான் பண்ணது வந்து பௌர்ணமி. கரெக்ட் டைமில் அப்லோட் பண்ண முடியல வீடியோவை, அதனால் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். என்னோடய பூஜை ரூம் தனி அறையாக வச்சுருக்கேன். இந்த ரூமில் எப்பயுமே விளக்கும் எரியும், ஊதுபத்தி நிறைய ஏற்றி வைப்பேன். இந்த மாதிரி வாசனையாக தனியாக ஒரு ரூம் இருக்கும் பொழுது, விளக்கு எரியும் பொழுது அங்கே தெய்வ ஆகர்ஷணம் நிறையாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது குட்டி வராகி அம்மா இங்கே இருக்கிறது. இவங்களுக்கு இப்போ பால் அபிஷேகம். பௌர்ணமிங்கிறதுனால அம்பாளுக்கு முதல்ல தண்ணியால் அபிஷேகம் பண்ணி அந்த க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல சுத்தமான பாலால் ஆன அபிஷேகம். வீட்டில் சிலை வைக்கலாமான்னு ஒரு சர்ச்சை இருக்குது. நீங்கள் அம்மாவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். அவள் அனுகிரகம்தான் புரிவாள். பக்தி யோகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பூஜை செய்யக்கூடியவரோட பாவம் தான் எல்லாமே. அந்த சிலைக்குள்ள அந்த தெய்வத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி அந்த பாவத்திற்கு உண்டு. நீங்கள் உங்கள் வீட்டோட தலைமகளாக வராகியை பார்க்கும் பொழுது, உங்கள் குடும்பத்தில் தாயாக பார்க்கும் பொழுது அவள் தாயாக மாறிவிடுவாள். குற்றங்களை பெரிதாக பொருட்படுத்த மாட்டாள். உங்களுக்கு அனுகிரகம் செய்வாள். இப்போ அம்பாள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி அம்பாளோட ஹைட்டு, பஞ்சலோக சிலை. அம்பாளுக்கு கீழே வந்து ஒரு கோமுக்கின்னு இருக்குது. அந்த கோமுக்கி தான் வந்து அபிஷேக தீர்த்தங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே தள்ளக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம். அப்புறம் அதை வந்து ஒரு உடன் டேபிள் மேலே வச்சுருக்கேன். சுவாமி சிலையெல்லாம் நீங்கள் வைக்கும்பொழுது மரத்தில் இருக்கிற சிலை அந்த டேபிளில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இரும்பை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா இரும்பு வந்து சனீஸ்வரனுக்கு உள்ளான ஒரு உலோகம்ங்கிறதுனால பெஸ்ட்டு வந்து நீங்கள் மரத்தால் ஆன ஒரு டேபிள் போட்டு அது மேலே அம்பாளை வச்சு பண்ணும்பொழுது ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஸோ தினப்படி அபிஷேகங்கள்லாம் முடித்த உடனே அம்பாளோட டவலில் வந்து அம்பாளை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா காட்டன் டவல் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அப்புறம் அம்பாளுக்கான அந்த ஆடை அணிவிப்பேன். எனக்கு வந்து இந்த ஜிலு ஜிலுன்னு இருக்கிற அந்த பாவாடைலாம் போடுறத விட அம்பாளுக்கு காட்டனில் வந்து ட்ரெஸ் பண்ணும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளே வீட்டில் இருக்கும்பொழுது காட்டன் வேர் பண்ணும்போது ரொம்ப லைட்டாக இருக்கும், ப்ரீதபிளான ஒரு ஃபேப்ரிக்காக இருக்கும் இல்லையா அது. அதனால் அம்பாளுக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக்கில் தான் நான் வந்து எப்பயுமே ட்ரெஸ் பண்ணுவேன். நீங்கள் கடைகள்லாம் போய் ஜென்ரலாக வாங்க முடியாது அந்த மாதிரி நல்ல நல்ல பாவாடைகள்லாம். அதனால் நான் வந்து வராகிக்கு நானே வீட்டில் தையல் மிஷின் வச்சுருக்கேன். அதில் காட்டன் துணி வாங்கி நானே எனக்கு பிடிச்சமான பேட்டர்னில் தைச்சு பாவாடை அப்புறம் மேலே வந்து தாவணி மாதிரி போட்டு அம்பாளுக்கு பண்ணுவேன். இந்த அம்பாள் வந்து முன்னாடி மாடம்பாக்கத்தில் வீட்டு மாடியில் வச்சு இந்த அம்பாள் கோவிலாக இருந்தார்கள். பெரிய அம்பாள், குட்டி அம்பாள் இல்லை, பெரிய வராகி வந்து அப்படி தான் இருந்தாங்க. இப்போ அந்த ஆலயம் வந்து வேங்கடமங்கலத்தில் haridhra varahi amman ஆலயமாக உருப்பெற்று விட்டுறது. அந்த ஆலயத்தில் அம்பாள் வந்து அத்தி மரத்தாலான அஞ்சரை அடி அம்பாள் வந்து நீங்கள் என்னோடய சேனலில் வீடியோஸ் பார்க்கலாம், அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவங்க கூட பரிவார தெய்வங்கள்லாம் இருக்குது. ரொம்ப கோலாகலமாக அந்த கோவில் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இவங்களை வந்து நம்ம உற்சவராக அங்கே வைக்காமல் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஏன்னா உபாசன தெய்வம் வேணும் இல்லையா வீட்டில், அதனால் கொண்டு வந்தாச்சு. வராகி உபாசனை செய்யறதுனால அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது மூலமந்திரம் சொல்லலாம், வராகி மாலை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சகஸ்ரநாமம் போடலாம். வராகி சகஸ்ரநாமம் எல்லாமே விசேஷமானது தான். இப்போ பாருங்கள், மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறோம். நல்லா திக்காக மஞ்சளை கரைச்சிக்கும் பொழுது ரொம்ப அழகாக வந்து அது வந்து அந்த சிலையோட ரூபத்தில் வந்து நல்லா ஒட்டி வரும். இதெல்லாம் முடிச்ச உடனே நல்லா க்ளீன் பண்ணி அந்த இடத்தெல்லாம் தொடச்சிட்டு நல்லா அருமையான பாவாடை போட்டு அலங்காரம் பண்ண போகிறேன். அம்பாள் இருக்கிறது வந்து அமெரிக்காவில் இருக்காங்க இப்போ. அதனால் வந்து எங்களுக்கு வந்து தினப்படி பூ கிடைக்காது இங்கே. அப்படியே கிடைச்சாலும் இந்த காட்டு பூ மாதிரி தான் கிடைக்கும். அதனால் நான் வந்து அந்த சில்க் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாலையை தான் அம்பாளுக்கு நான் போடுவேன். இவங்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி இன்னைக்கு இந்த மாதிரி விமர்சையான அபிஷேகங்கள் உண்டு. விசேஷமான நாட்கள் பஞ்சமி பௌர்ணமியில் உண்டு. அபிஷேகம் இருக்கோ இல்லையோ தினப்படியான நெய்வேத்தியம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. பழம், உலர் திராட்சை, இந்த மாதிரி எது வேணால் நம்ம வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடித்த உடனே அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து சந்தனத்தை வந்து நல்லா தண்ணி விட்டு பிசைகிற மாதிரி தன்மையில் பண்ணி உருட்டி வைக்கும் பொழுது பாருங்கள் காலில் எவ்வளோ அழகாக இருக்குது. போட்டு வைக்கும்போது நல்லா நிற்கும். அதேமாதிரி குங்குமத்தையும் நீங்கள் வந்து சாந்து மாதிரி குழச்சிட்டு வைக்கும்பொழுது அந்த அலங்காரம் வந்து உங்களுக்கு நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நான் சொன்ன சில்க் ஃப்ளவர் மாலை இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அம்பாளுக்கு. இது வாடவும் வாடாது, ஆனால் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் அம்பாளுக்கு அருமையான சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம், கொஞ்சம் குட்டி கப்பில் தண்ணியும் வைப்பேன். அவ்வளோதாங்க. பாருங்கள் எங்கள் அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு, குட்டி வராகி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். எங்கள் வராகி அம்மா பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டில் வராகி அம்மா இருக்காங்களா? நீங்கள் என்ன மாதிரி அபிஷேகம் பண்ணுவீங்கங்கிற விஷயத்த எனக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு உங்கள் ஆதரவு தேவை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.